எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பட்டாணி குருமா வந்து எப்படி ஈஸியாக வந்து வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்கு போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். நம்ம எப்பயும் சொல்கிறது தாங்க, ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னால் அதனால் என்ன பலன்களும் நம்ம தே தீமைகள் ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பாருங்க, என்ன பச்சை பட்டாணியில் அதிக அளவு ஸ்டார்ச்சு கார்போஹைட்ரேட்டும் இருக்குங்க. அதே போல் வந்து இந்த கலோரிகள் வந்து குறைந்த அளவு இருந்தாலும் நார் சத்து, protein, vitamin A, vitamin K போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு இல்லைங்க. அப்புறங்க பட்டாணியில் வந்து மாங்கனீஸ், இரும்புச்சத்து, போலேட் என்ற தயமின் போன்ற ஊட்டச்சத்துலாம் இருக்குது. அதே போல் வந்து இது வந்து உடல் எடையை வந்து குறைக்க உதவுகிறதுங்க. பச்சை பட்டாணி வந்து ஜீரண சக்திக்கு உதவுதுங்க. பச்சை பட்டாணி சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஜீரணம் ஆகும். குடலில் நல்ல ஃபேக்ட்ரியை அதிகரிக்க செய்யுதுங்க. அப்புறம் குடல் ஆரோக்கியத்துக்கு உதவுகுதுங்க. அதே போல் வந்து நார்ச்சத்தால், இது நார்ச்சத்தால் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை போகுதுங்க. அதே போல் இதய நோய்க்கு காரணமான கெட்ட கொழுப்பினை வந்து இக்காயில் உள்ள விட்டமின் பி த்ரீ வந்து தடை செய்யுது. அதனால் வந்து இந்த இரத்த குழாய்களை கொழுப்பு சேர்வதை தடுக்குதுங்க. அப்புறம் இன்னும் முக்கியமானது என்ன, பச்சை பட்டாணியில் உள்ள பொட்டாசியம் வந்து உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்து சீரான ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துதுங்க. பச்சை பட்டாணி சூப் வச்சு அருந்தினீங்கன்னா சீரான ரத்த ஓட்டம், இதய நலத்தை பாதுகாக்கலாங்க. பச்சை பட்டாணியில் காணப்படுற இரும்பு சத்து வந்து உங்களுக்கு சிவப்பு அணுக்களை வந்து அதிகரிக்க செய்யுங்க. பச்சை பட்டாணியோட தீமைகள்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு உட்கொள்கிறது வந்து சில பேர்த்துக்கு வந்து வயிற்றில் வீக்கத்தை ஏற்படுத்துங்க. அப்புறம் வந்து என்னன்னா பச்சை பட்டாணி வந்து வாயுங்க. பச்சை பட்டாணியோட வந்து தீமை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? பச்சை பட்டாணி அதிகமாக சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ வந்து என்னென்னா டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுங்க. அப்புறம் வாயு பிரச்சனையினால வயிற்றுல வலி, அப்புறம் வந்து வாயு பிடிப்புகள், ஏப்பம் போன்றவை வந்து ஏற்படும். மற்றபடி ஒரு தொந்தரவும் இல்லைங்க. அளவாக சாப்பிட்டு அளவாக சத்தோடு இருக்கணுங்க. நேராகவே நம்ம வந்து பச்சை பட்டாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து அடுப்பில் வாணலியை வச்சுக்கோங்க. அது வந்து சூடானப்புறம் அதில் வந்து ஒரு கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் கடுகு போட்டுருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு அதை வந்து நல்லா அந்த எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு தக்காளி ஒன்று மட்டும் நல்லா வணக்கிடுங்க. அதுக்கப்புறம் அது சைட் பை சைடாகவே என்ன பண்ணுங்க, ஒரு தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு சொல்லிகிட்ருக்குங்க. பூண்டு பூண்டு ஒரு நாலஞ்சு பல், இஞ்சி சிறிதளவு, அப்புறம் பட்டை கிராம்பு, சோம்பு இதெல்லாம் மிக்சியில் போட்டுட்டு நீங்கள் வந்து திக்காகிறதுக்கு வந்து முந்திரி பருப்பு போடணும். இல்லைன்னா வந்து வேர்க்கடலை ஒரு பத்து பதினஞ்சு போட்டுருங்க போதும், அவ்வளோதான். அதை ஆட்டி நீங்கள் தேவையான காரம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு உப்பு மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள் சிறிதளவு போடுங்க, நெஞ்சு கறிக்கும். போட்டுட்டு இதெல்லாமே ஆட்டி இதில் ஊற்றிடுங்க. அந்த எண்ணெயும் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கியிருக்கும். அதுக்குள்ளே அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. கொதிக்க கொதிச்சிட்டே இருக்கட்டும், நல்லா சுண்டி வரணுங்க. தேவையான தண்ணி நம்மளுக்கு ஊற்றி நம்ம சு சுண்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணுறோம் இல்லையா? சாம்பார் பச்சை வாசமெல்லாம் போனப்புறம் முக்கால் பதத்தில் வந்து இந்த பச்சை பட்டாணி வந்து சேர்த்துடணுங்க. அது வந்து சீக்கிரமாக வெந்துடும். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் போட்டுட்டு சிறிது சர்க்கரையை வந்து போட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இப்போ தோசைக்கு, பரோட்டாக்கு, எதுக்கு வேணாலும் இந்த குழம்பு சாப்பிட்லாம். மிக மிக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது இறக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சுற்றி நல்லா இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். பயனுள்ளதாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.